الحمد لله، الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: إنما يتقبل الله من المتقين. آمنا بالله. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, இந்த உலகத்திலே மனிதனிடத்தில் பல்வேறு திறமைகள், பல்வேறு தகுதிகள் இருந்தாலும் அவனுக்கு மக்களிடத்திலும் அல்லாஹ்விடத்திலும் அங்கீகாரம் இல்லாது போனால் அவனுடைய வாழ்க்கை அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கையாக ஆகிவிடும். அந்த வரிசையில் நேற்றைய தினம் நாம் தகுதிகள் இருந்தும் திறமைகள் இருந்தும் மக்களின் அங்கீகாரமும் மறை வழங்கிய அல்லாஹுவின் அங்கீகாரமும் கிடைக்காமல் போன ஒரு சிலரை குறித்து நாம் நேற்று தெரிந்து கொண்டோம். இன்று அல்லாஹுவின் அங்கீகாரம் பெற்ற நபர்கள் எப்படி அவர்கள் அங்கீகாரத்தை பெற்றார்கள், அவர்களுடைய அங்கீகாரத்திற்கான கபூலியத்திற்கான அடையாளம் என்ன என்பதை பார்த்தால், இஸ்லாமிய பெரியோர்களே, நம்முடைய ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் அந்த செயல் அங்கீகாரம் பெற்றதாக ஆக வேண்டும். நாம் ஒரு காரியத்தை செய்கிறோம் என்று சொன்னால் அதை முதலில் நம்முடைய மனசு அதை ஏற்றுக்கொள்ளணும், இது சரியான காரியம்தான். பிறகு நம்மை சுற்றி உள்ளவர்கள் அதை அங்கீகரிக்க வேண்டும், நீங்கள் செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லணும். பிறகு சமுதாய மக்கள் அதற்கான ஒரு ஒப்புகை சீட்டு தர வேண்டும். பின்புதான் அல்லாஹ்விடத்தில் அது ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாக ஆகிறது. நாம் ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பழக்கடையில் சென்று நாம் என்ன பழத்தை வாங்க வேண்டும் என்று செல்கிறோமோ அந்த பழத்தை தவிர நம்முடைய பார்வை வேறு பழத்தின்பால் செல்லாது. எந்த அளவுக்குன்னு சொன்னால் அந்த கடைக்காரர் நம்மிடத்துல நம்மை ஆர்வப்படுத்துவார், இந்த பழம் நேற்று வந்தது, ரொம்ப அற்புதமான பழம் அப்படின்னு சொன்னாலும் கூட நாம் எதை வாங்க வந்திருக்கிறோமோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுவோம். அதுபோல தான் அடியாரிடத்தில் எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெறுவதற்கு என்ன வேண்டுமோ அது இருப்பது அவசியம். இப்போ அந்த அங்கீகாரத்திற்கு நாம் ரப்பிடத்தில் துவா செய்ய வேண்டும். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹுவின் உத்தரவால் கஅபத்துல்லாவை கட்டினார்கள். கட்டி முடித்த பின்பு ரப்பனா தகப்பல் மின்னா என்று துவா செய்தார்கள். அல்லாஹும் அதை ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டதின் அடையாளமாக என்ன ஆனது? ஏற்றுக்கொண்டதின் அடையாளமாக என்ன ஆனது? இன்று வரை நம்முடைய ஹஜ்ஜுடைய அமல்களிலே பெரும்பாலான அமல்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஃபேமிலி யதார்த்தமாக செய்த அமல்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய ஃபேமிலி யதார்த்தமாக அவர்கள் செய்த அந்த அமல்களை இன்று நமக்கு வணக்கமாக வழிபாடுகளாக ஆக்கப்பட்டது. இதற்கான காரணம் என்ன? அல்லாஹ்விடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அங்கீகாரம். அல்லாஹ்விடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த அங்கீகாரம். ஒரு பெண்மணி கருவுற்றிருக்கிறார்கள். கருவிலே உள்ள குழந்தை அது ஆண் குழந்தையாக பிறக்க வேண்டும் எனும் ஒரு ஆசை. அந்த ஆண் குழந்தையை நான் பைத்துல் முகத்தஸிற்கு சேவகராக அர்ப்பணம் செய்வேன் என்று நேர்ந்து கொண்டார்கள், நேர்ச்சை செய்து கொண்டார்கள். எனக்கு பிறக்கிற ஆண் குழந்தையை நான் பைத்துல் முகத்தஸுக்கு சேவகராக ஏற்று அர்ப்பணிப்பேன், அதை நீ ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ் என்று அப்பொழுதே துவா செஞ்சார். வயிற்றில் உள்ள குழந்தை, கருவில் உள்ள குழந்தையினுடைய கபூலியத்துக்கு துவா எப்ப நடக்குது? வயிற்றில் இருக்கிற போதே நடக்குது. இன்னி நதர்துலக மாஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி, என்னுடைய வயிற்றில் உள்ள குழந்தையை நான் பைத்துல் முகத்தஸுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நீயத்தை செய்துவிட்டேன் யா அல்லாஹ், எனவே நீ இதை ஏற்றுக்கொள். அல்லாஹ் அந்த நீயத்தை ஏற்றுக்கொண்டான். பிறந்ததோ பெண் குழந்தை. அவர்கள் நீயத்து வச்சது என்ன? எனக்கு பிறக்கிற ஆண் குழந்தையை நான் பைத்துல் முகத்தஸுக்கு சேவகராக பணியாளராக அப்படியே அர்ப்பணித்து விடுவேன். இப்ப அல்லாஹ் அந்த நீயத்தை ஏற்றுக்கொண்டான். பெண் குழந்தையே பிறந்தாலும் கூட அந்த குழந்தைக்கும் அல்லாஹ் அங்கே பணி செய்யும் வாய்ப்பை கொடுத்தான். அந்த குழந்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகிலத்து பெண் குழந்தைகளிலேயே, அகிலத்து பெண் மக்களிலேயே மிகச் சிறந்த பெண்மணியாக அல்லாஹ் ஆக்கினான். அவர்கள்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இன்னைக்கும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று வேத மக்களாலும் பாராட்டப்படுவார்கள். கிறிஸ்துவர்களாலும் யூதர்களாலும் முஸ்லிம்களாலும். முஸ்லிம்களாகிய நாம் அல் குர்ஆன் ஷரீஃபிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து நாம் அறியும் போதெல்லாம் நமக்கு அவருடைய அந்த அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அங்கீகாரம் ஞாபகத்தில் வரும். அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அங்கீகாரம் ஞாபகத்தில் வரும். அப்ப யோசித்து பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தாயாருடைய துஆ ஏற்றுக்கொள்வாயாக என்று அவர்கள் செய்த அந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். மிகப்பெரிய அங்கீகாரம் உள்ள பெண்மணியாக மாறி போனார்கள். இப்ப இப்படி அங்கீகாரம் என்பது அல்லாஹ் தாலாவிடத்திலிருந்து கிடைக்க வேண்டும். அப்படி கிடைத்து விட்டால் அந்த செயல் கியாமத்து நாள் வரை அப்படியே பின்பற்றப்படும். கியாமத்து நாள் வரை. இன்னைக்கு நாம கொடுக்கிற குர்பானி இருக்கு பார்த்தீங்களா? குர்பானி ஷாஃபி மதுஹபில் சுன்னத்தாக இருந்தாலும் அதை ஒரு வாஜிபை போல ஃபர்தை போல உலக முஸ்லிம்கள் யாவரும் நிறைவேற்றி வருகிறோமே. இதனுடைய அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாரை அறுத்து பலியிட போன அந்த அமல், அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டு உலகம் உள்ளவரை அந்த செயலை அப்படியே நடைமுறைப்படுத்தினான். இப்படித்தான் நமக்கு அங்கீகாரம் என்பது கிடைக்கும். இந்த அங்கீகாரம் கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு ஏதாவது ஒரு செயல் காரணமா இருக்கும். ஒரு எறும்பு தன்னுடைய படைகளோடு அப்படியே அந்த வீதியில போய்கிட்டு இருக்குது.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய பட்டாளம் வருகிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்ந்து பெரிய பட்டாளம் வருகிறது. அப்ப அந்த தலைமை எறும்பு மற்ற எறும்புகளிடத்திலே பேசியதாம், நீங்கள் எல்லோரும் உங்களுடைய துவாரங்களிலே பொந்துக்களிலே நுழைந்து கொள்ளுங்கள், புற்றுக்களிலே நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய பட்டாளமும் அவர்களுக்கே தெரியாமல் உங்களை மிதித்து விடலாம். அவ்வளவுதான், அவங்க மிதிச்சிருவாங்க, நம்மளை சமட்டிடுவாங்க, நம்ம எல்லாரும் செத்து போயிடுவோம் அப்படின்லாம் அந்த எறும்பு கவலைப்படலை. கால்களிலே உங்களை நசுக்கி விடுவார்கள், அதனால நீங்க அவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம உள்ள போயிருங்க அப்படின்னு தலைமை எறும்பு சொல்லுச்சு. அந்த எறும்பினுடைய சமூக சேவை, சோசியல் மைண்ட், மனித நேயம் என்றும் சொல்லலாம். இன்றைய தினம் கூட ஆகஸ்ட் 19ஆம் தேதி உலக மனித நேய தினம் அப்படின்னு எப்போ பார்த்த ஞாபகம். அப்ப மனிதநேய தினம் என்று போடப்பட்டு சில இடங்கள்ல மனிதநேயமே காணாமல் போயிடுச்சு. இந்த கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கு ஏற்பட்ட அந்த அவலங்களை பத்திரிகைகளில் பார்க்கிறோம். பாதுகாப்பற்ற நிலை, அந்த பெண்ணை சேதப்படுத்தி கொலை செய்து மிகப்பெரிய ஒரு பயமுள்ள ஒரு சூழலாக இன்றைய காலங்கள் இருக்கும். அந்த சூழலில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த எறும்பின் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பை கொடுத்தான் மற்ற எறும்புகளுக்கு. இது ஒரு சமூக சேவை. சமீபத்தில் கூட வியாழக்கிழமை நடந்த அந்த சுதந்திர தின விழாவினுடைய கொடியேற்ற விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இஸ்லாமிய சகோதரி ஒருவருக்கு கல்பனா சாவ்லா விருது வழங்கி கண்ணியப்படுத்தினார். யார் அந்த பெண்மணி அப்படின்னா, வயநாட்டினுடைய அந்த பாதிப்பில் ஒரு செவிலியர், ஒரு நர்ஸ் பெண்மணி சகோதரி சபீனா என்று பெயர். அவர்கள் தன் உயிரையும் கவனிக்காமல் அங்கே நோயுற்ற குழந்தைகளுக்கு, அங்கே பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை காப்பாற்றுவதிலே மிகப்பெரிய முயற்சிகளும் சிரமமும் எடுத்தார்களாம். அந்த பெண்மணி சொல்றாங்க, அந்த சைடிலே உள்ள அந்த ஆட்களை பார்த்தபோது எனக்கு என் உயிர் பெருசாக தெரியல, நான் உடனே கயிற்றை பிடித்து கொண்டு சென்று அவர்களை காப்பாற்றினேன். இது அந்த பெண்மணி தமிழகத்தினுடைய பெண்மணி, கூடலூர் ஊட்டியை சார்ந்த பெண்மணி. அந்த பெண்மணிக்கு முதல்வர் கையால் விருது வழங்கப்பட்டுச்சு. அப்ப இதெல்லாம் எங்கிருந்து கிடைக்குதுன்னா மனித நேயத்தினுடைய அடையாளம். இதெல்லாம் ஒரு பெரிய அங்கீகாரத்திற்கான அடையாளம். இந்த உலகத்தில் நாம் அப்படி ஒரு அங்கீகாரம் பெறணும். மக்களால் இவர் நல்ல மனிதர், இவர் சாலிகானவர் என்கிற ஒரு நல்ல ஒரு சர்டிபிகேட் நமக்கு கிடைத்து விட்டால் அல்லாஹ்விடத்தில் நமக்கான அங்கீகாரம் நிச்சயம் கிடைத்துவிடும். அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்குத்தான் நாம ரப்பிடத்திலே துவா செய்ய வேண்டும். சரி, அங்கீகாரம் கிடைப்பதற்கு ஏதாவது ஒரு அமலை சொல்லுங்களேன் என்று சொன்னால், நம்மிடத்தில் தக்வா இருந்தால் நம்முடைய ஒவ்வொரு அமலும் அங்கீகாரமாகிக் கொண்டே போகுமா.
அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்வான், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அல்லாஹ் ஒரு அமலை ஏற்றுக்கொள்கிறான் என்று சொன்னால், ஒரு அமலுக்கு அல்லாஹ் அங்கீகாரம் தருகிறான் என்று சொன்னால், அது முத்தகீன்களிடத்திலிருந்தான் அந்த அங்கீகாரத்தை அல்லாஹ் தருகிறான். அப்ப தக்வாதாரிகள், இரையச்சம் உள்ள நபர்கள் இறைவனுடைய அங்கீகாரத்தை பெறுகிறார்கள். நம்மிடத்தில் இருக்க வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா, அல்லாஹுவின் மீது பயம் கொண்ட ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நமக்கு கிடைத்து விட்டால் அதுவே நம்முடைய அங்கீகாரத்திற்கு அடையாளம். எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் ஏதாவது ஒன்றுக்கு ஒரு பெரிய ஒரு ரஷ், ஒரு பெரிய ஒரு ஆர்வம் மக்களிடத்தில் இருப்பது போல, நாம் எங்கோ இருந்தாலும் கூட மக்களுடைய உள்ளத்தில் நமக்கான ஒரு இடம் இருக்கும். படைத்த ரப்புல் ஆலமீனுடைய சன்னதியிலும் அல்லாஹ் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை தருகிறான். அந்த அங்கீகாரத்திற்கான அமல் என்ன? வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு கட்டத்திலும் அல்லாஹுவை பயந்த நிலையிலேயே வாழ்வது. ஒரு தைரியம், ஒரு துணிச்சல் நமக்கு வந்துடக்கூடாது. அதற்காக நாம் பயந்தே வாழ்வது என்று நாம் சொல்ல வரவில்லை. ஒரு பாவத்திற்கான வாய்ப்போ அல்லது நிலையோ நமக்கு ஏற்படும் போது அதிலிருந்து விலகுவது என்பது இரையச்சம். இந்த இரையச்சம் உள்ள மக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெறுகிறார்கள். உலகம் உள்ளவரை அவர்கள் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக வாழுகிறார்கள். மிக பெரிய பெரிய ஷேகுமார்கள் எல்லாம் இன்னைக்கு எவ்வளோ ஷேக்குகள் இருந்தாலும் அஜ்மீர் ஹாஜா நாயகம் என்று சொன்னால் எல்லோருக்கும் நல்ல தெரியும். அவர்களுக்கு கிடைத்த அங்கீகாரம், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது என்ன? அவர்களுடைய அந்த இரையச்சம், அந்த அல்லாஹ்வின் மீது கொண்டுள்ள அந்த இஹ்லாஸ். இதுபோல ஏதாவது ஒரு அமல் நம்மிடத்தில் இருந்தால் அந்த அமலின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அங்கீகாரத்தை தருகிறான். தந்துவிட்டால் அல்லாஹு அக்பர், அது பெரிய பாக்கியம். அதனால் நாம் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதும் ரப்பிடத்தில் துவா செய்யும் போதெல்லாம் ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம், ரப்பே என்னிடத்திலிருந்து இந்த அமலை ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள், என்னுடைய இந்த அமலை ஏற்றுக்கொள் என்கிற துவாவை நாம் தொடர்ந்து செய்தால் நமக்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் கிடைத்துவிடும். அதே போல எந்த ஒரு அமலையும் செய்யும் முன்பு அது சரியான அமலா, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையா என்பதை நாம் யோசித்து செய்யணும். இரையச்சத்தோடு வாழ வேண்டும். இது இருந்துவிட்டால் அல்லாஹுவின் அங்கீகாரத்தை அல்லாஹ் தந்து விடுகிறான். படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்மை அவனுக்கு பிடித்த நல்லடியார்களில் சேர்த்தருள் புரிவானாக. அவனுடைய மேலான கபூலியத்தை நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.